தேசிய சமத்துவமே அரசாங்கத்தின் நோக்கம், மகேஷ் அம்பேபிட்டிய தெரிவிப்பு. ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுங்கள், ஹட்டனில் ஆர்ப்பாட்டம். தேசபந்து தென்னகோன் குற்றவாளி என அறிவிப்பு. புதிய பிரதம நீதியரசராக பிரதி பத்மன் சூரசேனவின் பெயர் பரிந்துரை. அன்று ரயிலேறி யாழ்ப்பாணத்துக்கு வைராக்கியம், குரோதம், பிரிவினையையே கொண்டு வந்தன. அதன் மூலம் யாழ் நூலகத்தை எரித்து நாசமாக்கினார்கள். இன்று நாம் ரயிலேறி சகோதரத்துவத்தை கொண்டு வருகின்றோம். வடக்கையும் தெற்கையும் இணைக்கும் உறவு பாலத்தை ஏற்படுத்தி வருகின்றோம் என சோசலிச இளைஞர் சங்கத்தின் தேசிய குழு உறுப்பினர் மகேஷ் அம்பேபிடிய தெரிவித்தார். சகோதரத்துவ தினம் தொடர்பில் விளக்கமளிக்கும் ஊடக சந்திப்பு யாழ் தேசிய மக்கள் சக்தி மக்கள் தொடர்பாடல் காரியாலயத்தில் நடைபெற்றது. இதன்போது அவர் மேலும் கூறியவை, சோசலிச இளைஞர் சங்கத்தின் ஏற்பாட்டில் 2008ஆம் ஆண்டு முதல் சகோதரத்துவ தின நிகழ்வுகளை நடாத்தி வருகின்றோம். சகோதரத்துவத்தை கட்டியெழுப்புவதற்காக 17 ஆண்டுகளாக செயற்படுகின்றோம். இந்த முறை கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சகோதரத்துவ ரயில் பயணம் இடம்பெற உள்ளது. 1981 மே 31ஆம் தேதி யாழ் வந்த ரயில் நிலையத்தில் குருநாகலை ரயில் நிலையத்திலிருந்து அரசியல் குழு ஒன்று ஏறியது. Gamini Lokuge, Gamini Dissanayake, Gamini Jayawickrama, Cyril Matthew, Christian Perera, Ranil Wickremesinghe உள்ளிட்ட குழுவினர் வைராக்கியம், குரோதம், பிரிவினையை எடுத்து வந்தனர். அவற்றை எடுத்து வந்துதான் ஆசியாவின் மிகப்பெரிய பொக்கிஷமான நூலகத்தை எரித்தனர். எனவேதான் அந்த ரயிலில் சகோதரத்துவத்தை நாம் நாளை எடுத்து வருகின்றோம். 1981இல் ஆரம்பமான குரோதம் 1983இல் கருப்பு யூலியாக மாறியது. இறுதியில் பிரச்சினை போர் வரை வந்தது. இந்த கருப்பு புள்ளி இன்னும் நீங்கவில்லை. ஆட்சியாளர்களும் அரசியலுக்காக மக்களை பிரித்தாளும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். வடக்கையும் தெற்கையும் தமது அரசியலுக்காக அரசியல்வாதிகள் பிரித்தார்கள். தமது சுகபோக வாழ்வுக்காக மக்களை பிரித்தார்கள். அந்த யுகம் தற்போது முடிந்துவிட்டது. புதிய நாடு உருவாகி வருகின்றது. புதிய யுகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தேசிய சமத்துவமே அரசாங்கத்தின் நோக்கம். அதற்காக ஜனாதிபதியும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகிறார் என்று தெரிவித்தார். ஹட்டன் கல்வி வலய பிரிவில் உள்ள திபெட்டன் தமிழ் வித்தியாலயத்தில் உள்ள ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுமாறு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திபெட்டன் தமிழ் வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் மாணவர்களின் பெற்றோர்களால் இன்று காலை 8 மணிக்கு பாடசாலை வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. திபெட்டன் தமிழ் வித்தியாலயத்தில் தரம் 1 முதல் 11 வரை கல்வி பயிலும் மாணவர்களுக்கு முறையாக கல்வி கற்றுக் கொடுக்க ஆசிரியர்கள் இல்லை என்று தெரிவித்து பதாதைகள் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். திபெட்டன் தமிழ் வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு முறையாக கல்வி கற்றுக் கொடுக்க ஆசிரியர்கள் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை நடாத்திய நாடாளுமன்ற விசாரணை குழு அவரை அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளியாக கண்டறிந்து அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு பரிந்துரை செய்துள்ளதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றில் தெரிவித்தார். இதேவேளை குறித்த அறிக்கையை அச்சிட்டு நாடாளுமன்ற இணையதளத்தில் வெளியிடவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை தயாரிக்க கடந்த ஏப்ரல் மாதம் விசேட விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. உயர் நீதிமன்ற நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன குழுவின் தலைவராக பணியாற்றினார். நீதிபதி நீல் எத்தவெல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏகநாயக்க ஆகியோர் குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக பணியாற்றினர். இந்த விசாரணை குழு 10 தடவைகளுக்கு மேல் கூடி சாட்சியங்களை சேகரித்தது. மேலும் 2025 ஜூலை 16 முதல் தினமும் கூடி சாட்சியங்களை பதிவு செய்யும் பணியை மேற்கொண்டது. இதன்படி விசாரணை குழுவின் சாட்சிய பதிவு பணிகள் சமீபத்தில் நிறைவடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி குழுவின் அறிக்கை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் சமர்ப்பிக்கப்பட்டு தென்னகோனை பதவியில் இருந்து நீக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்ற நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேனவின் பெயரை அடுத்த பிரதம நீதியரசராக பரிந்துரைத்து அரசியலமைப்பு சபைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நாளை நடைபெறும் கவுன்சில் கூட்டத்தில் இது தொடர்பான இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளது. தற்போது பிரதம நீதியரசராக பணியாற்றி வரும் முருது பெர்னாண்டோ இந்த மாதம் 27ஆம் தேதி ஓய்வு பெற உள்ளார். அதன்படி நாட்டின் அடுத்த பிரதம நீதியரசர் நாட்டின் 49வது பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவான குறைந்தபட்ச சம்பள அதிகரிப்புடன் தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளமும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தினார். தேசிய குறைந்தபட்ச மாத சம்பளத்தை டிசம்பரில் 21,000 ரூபாவிலிருந்து 27,000 ரூபாவாகவும் ஜனவரியில் 30,000 ரூபாவாகவும் அதிகரிக்கும் திட்டத்தை ஆதரித்த அதே வேளையில் தோட்ட தொழிலாளர்களுக்கு 1,700 ரூபாய் தினசரி சம்பளம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற தவறியதற்காக அரசாங்கத்தை விமர்சித்தார். கூலி வாரியங்கள் கட்டளை மற்றும் தோட்ட தொழிலாளர்களுக்கான கொடுப்பனவுகள் சட்டத்தின் விதிகளை மேற்கோள் காட்டி பிரேமதாசா அனைத்து துறைகளிலும் நியாயமான சம்பளத்தை நிர்ணயிக்கும் சட்டப்பூர்வ தேவையை வலியுறுத்தினார். 1941ஆம் ஆண்டின் 27ஆம் எண் கூலி வாரியங்கள் கட்டளை சட்டத்தின் பிரிவு 20(1) கீழ் எந்த ஒரு தொழிலிலும் உள்ள தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். 1981ஆம் ஆண்டு 72ஆம் எண் கொண்ட தோட்ட தொழிலாளர்களுக்கான கொடுப்பனவு சட்டத்தின் 4ஆம் பிரிவையும் அவர் மேற்கோள் காட்டி தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள ஊதியம் வாரிய முடிவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிடுகிறது என்பதை முன்வைத்தார். தேயிலை, ரப்பர், தேங்காய் மற்றும் பிற தோட்ட தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் புறக்கணிப்பை அவர் எடுத்துரைத்தார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன், மற்றும் திகாம்பரன் ஆகியோரால் முன்மொழியப்பட்ட திருத்தங்கள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். கொரிய குடியரசின் விவசாய நடவடிக்கைகளுக்கான பருவகால தொழிலாளர் வேலை திட்டத்தின் கீழான ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கொரிய குடியரசின் E8 visa வகையின் கீழ் இலங்கை தொழிலாளர்களை இணைத்துக் கொள்வதற்கு வசதியளிக்கும் வகையில் முன்னோடி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் அதில் ஆர்வம் காட்டுகின்ற கொரியாவின் உள்ளூராட்சி நிறுவனத்துடன் கலந்துரையாடுவதற்கும் 2025 பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி மற்றும் 2025 ஜூலை 1ஆம் திகதிகளில் இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டங்களில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கொரியாவின் போசோங் உள்ளூராட்சி நிறுவனத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பெறுபேறாக இலங்கையில் பருவகால தொழிலாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கும் மற்றும் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கும் உடன்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கையின் பருவகால தொழிலாளர் வேலை திட்டத்தின் கீழ் குறுகிய காலம் போசோங் பிராந்தியத்தில் விவசாய கிராமங்களில் பணியாற்றி வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காகவும் எமது நாட்டுக்கு வெளிநாட்டு செலவாணியை ஈட்டுவதற்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதற்கமைய உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் போசோங் உள்ளூராட்சி நிறுவனத்துடன் கையொப்பமிடுவதற்காக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.